eyetamil டிவியின் காதல் டாட் காம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். காதல்னா யாருக்கு தான் பிடிக்காது? காதல் செய்யாத உயிர்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவா இந்த பிப்ரவரி வந்தாலே காதல் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து வருடத்துல முக்கியமா இந்த மாதத்துல வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்போங்க இந்த பிப்ரவரி வரும், நாங்க Valentines Day செலிப்ரேட் பண்றது இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த ஒரு டேக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டே இருக்கட்டும், எல்லோருமே தங்களுடைய பார்ட்னர்கிட்ட வந்து தன்னுடைய காதலை எப்படியாவது சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. சிலர் சொல்லியிருப்பீங்க, சிலர் சொல்லாம இருப்பீங்க, சிலர் ஏக்கத்தோட இருப்பீங்க. இப்படி பல வகையில வந்து இந்த காதல் வந்து இருக்குன்னு சொல்லலாம். சரி, நாம இந்த Valentines Day அன்றைக்கு வந்து ஏன் உங்களை சந்திக்க வந்திருக்கேன்னா, காதல், இந்த காதல் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ல வந்து என்னென்ன டேஸ்லாம் இருக்கு, என்னென்ன விஷயமெல்லாம் இருக்கு, இந்த காதல்னா என்ன அப்படின்ற மாதிரி நாம இன்றைக்கு வந்து காதலை இன்னும் சிறப்பிக்கிறதுக்காக eyetamil டிவில காதல் டாட் காம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க வந்திருக்கேன். சரி வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த காதலை இன்னும் சிறப்பிக்கிற முகமா வந்து ஏழு நாட்களும் வந்து வெவ்வேறு விதமா வந்து இந்த காதலை வந்து கொண்டாடுறோம். அது என்னென்னன்னா, பிப்ரவரி ஏழாம் தேதி ரோஸ் டே ஆகவும், பிப்ரவரி எட்டாம் தேதி ப்ரொபோஸ் டே ஆகவும், பிப்ரவரி ஒன்பது சாக்லேட் கொடுத்து சாக்லேட் டே ஆகவும், பிப்ரவரி பத்து டெடி டே ஆகவும், பிப்ரவரி பதினொன்று நான் உனக்கு மட்டும்தான் நீ எனக்கு மட்டும்தாங்கிற மாதிரி ப்ரொமிஸ் டே ஆகவும், பிப்ரவரி பன்னிரெண்டு ஹக் டே ஆகவும், பிப்ரவரி பதிமூன்று கிஸ் டே ஆகவும், இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொண்டாட்டத்தோடு இறுதியா வந்து Valentines Day வந்து இருவராலையும் வந்து கொண்டாடப்படுது. இதைத்தான் நம்ம வந்து ரொம்ப அழகா வந்து இந்த பிப்ரவரி மாதத்துல எதிர்பார்க்கக்கூடிய இந்த ஏழு நாட்களா இருக்கு. முதலாவதா பெண்களுக்கு இந்த விஷயத்த கொடுத்தா தான் சரிங்க, இந்த விஷயம் பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனாலேயே இந்த வேலண்டைன்ஸ் டேல வந்து இதை ஃபர்ஸ்டாவே வச்சிருப்பாங்க. ரோஸ் டே அப்படின்ற ஒரு டே இருக்கும். ரோஸ் டேல வந்து பெண்களுக்காக வந்து ரோஸ் கொடுக்கறது, அதே மாதிரி பெண்கள் ஆண்களுக்கு ரோஸ் கொடுக்கறது இப்படின்னு வந்து நிறைய விஷயம் வந்து நடக்கும். பொதுவா இந்த ரோஸ் வந்து காதலை குறிக்கிறதா இருக்கு. ரோஸ்ல வந்து நிறைய பேர் வந்து தன்னுடைய அன்பை வந்து பரிமாறிக்கொள்றதுக்கும், நான் உன்னை விரும்புறேன் அப்படின்றத சிம்போலிக்கா சொல்றதுக்காக இந்த ரோஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். அதிலும் குறிப்பா ரோஸ் டே அன்றைக்கு வந்து அன்பின் ஒரு வெளிப்பாடா நான் உன் மேல வந்து தூய ஒரு அன்பு வச்சிருக்கேன் அப்படின்றத வெளிப்படுத்துறதுக்காகவே இந்த ரோஸ் டே அன்றைக்கு விரும்பினவங்களுக்கு இந்த ரோஸை வந்து நம்ம பரிசளிக்கலாம். ரோஸ் கொடுக்குறதுன்னா நம்ம வந்து கட்டாயமா வந்து பொதுவா வந்து நம்ம பார்த்திருப்போம், இந்த ரெட் கலர் ரோஸ் தான் அதிக அளவுல வந்து கொடுப்பாங்க. ஆஹ் ஆக நம்ம வந்து ரெட் கலர் ரோஸ் மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்றது வந்து நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா ரெட் ரோஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, நம்ம கொடுக்கிற ரோஸ் கலரை பொறுத்து நம்முடைய உணர்ச்சியின் வெளிப்பாடும் வந்து தெரியும். ரெட் ரோஸ் வந்து உலக அளவுலயே தெரியும் இது காதலுக்குரியது அப்படின்னு. அதனாலேயே வந்து காதலுடைய முக்கியத்துவமா இந்த ரெட் ரோஸ் வந்து இருக்கு. இதை வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறப்ப வந்து உலகத்திலேயே நீ தான் எனக்கு எப்போதுமே, உன்னை தவிர எனக்கு யாரும் இல்ல, உன் மீது தான் நான் அதிக அளவு அன்பு கொண்டிருக்கேன் அப்படின்றத குறிக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த ரெட் ரோஸை வந்து அந்த அன்புக்குரிய உறவுக்கிட்ட வந்து நம்ம பரிசளிக்கலாம். ஒரு இளஞ்சிவப்பு ரோஸை வந்து பரிசளிக்கிறோம்னா அதுல வந்து நான் ஒரு மென்மையான காதலை உனக்கிட்ட உணர்றேன், என்னுடைய மென்மையான காதலையும் உனக்கு வந்து பரிசளிக்கிறேன், அதனால இந்த ஒரு இளஞ்சிவப்பு ரோஸை வந்து நான் உனக்கிட்ட தாரேன் அப்படின்றதா இருக்கும். அடுத்ததா மஞ்சள் மங்களகரமான ஒரு விஷயத்த வந்து குறிக்கிறதா இருக்கு. அரவணைப்பையும் மகிழ்ச்சியும் குறிக்கிறதா இருக்கு. இதனால உங்களுடைய பார்ட்னருக்கு மஞ்சள் நிறத்துல ஒரு ரோஸை நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் ரொம்ப அரவணைப்போடும், அவர் தான் இந்த உலகத்திலேயே நான் வந்து மகிழ்ச்சியா வச்சுக்கொள்ற ஒரு நபரா இருக்கும் அப்படின்றதுக்காக நீங்க அவருக்கு வந்து இந்த மஞ்சள் நிறம் கொண்ட ரோஸை வந்து அவருக்கு பரிசளிக்கலாம். வெள்ளை நிறம்னாலே உலகளவுல வந்து பொதுவா நம்ம வந்து சமாதானத்தை குறிக்கிற ஒரு நிறமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம தூய்மையான ஒரு நிறம் இந்த வெள்ளை. வெள்ளை ரோஸை உங்களுடைய பார்ட்னருக்கு நீங்க கொடுக்குறீங்களா இருந்தா அந்த வெள்ளை ரோஸ் மூலமா நான் ஒரு தூய்மையான அன்பையும் அது மட்டும் இல்லாம ஒரு பரிசுத்தமான அன்பை உனக்கிட்ட இருந்தும் நான் வந்து பெறணும்னு நினைக்கிறேன் அப்படின்றத குறிக்கிறதுக்காக உங்களுடைய பார்ட்னருக்கு நீங்க இந்த வெள்ளை ரோஸை வந்து பரிசளிக்கலாம். ரோஸ் டேல பொதுவா ரெட் ரோஸ் கொடுத்தா போதுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இத்தனை ரோஸ் இருக்கு, இதெல்லாமே இந்த அர்த்தத்துல கொடுத்தா அந்த பார்ட்னருக்கு பிடிக்கும் புரியும் அப்படின்றதுக்காகவே இந்த ரோஸ் டேல வந்து இத்தனை ரோஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு அன்பான அழகான ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய இந்த ரோஸ் டேல வந்து நிறைய பேர் நிறைய விதமாக வந்து உங்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்திட்டு இருப்பீங்க. அன்பு தானே எல்லாமே. eyetamil டிவியின் காதல் டாட் காம் நிகழ்ச்சியில இணைந்திருக்கின்றோம். ஏழு நாட்கள்ல வந்து ரோஸ் டே வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததா பிப்ரவரி எட்டாம் தேதி என்ன டே என்ன டேன்னு கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த டே தான் ரொம்ப முக்கியமான டே, ப்ரப்போஸ் டே. நம்ம ஒருத்தவங்களை விரும்புறோம் அப்படின்னா நான் உங்களை விரும்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து நம்ம மனப்பூர்வமா உறுதியா வந்து சொல்லக்கூடிய ஒரு நாளா இருக்கு. இந்த ப்ரப்போஸ் பண்றது அப்படின்றது ரொம்ப அழகான ஒரு விஷயமா இருக்கு. சினிமால காட்டுற மாதிரி வந்து அவ்வளவு இலகுவான ஒரு விஷயமும் சொல்ல முடியாது. நம்ம சிலருக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்கும், இதை எப்படிடா சொல்றது, நம்ம சொல்லுவோமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டும் இருப்பாங்க. சிலர் ப்ரப்போஸ் வந்து பண்ணாமலும் இருப்பாங்க. சிலர் வந்து உடனே இல்ல நான் என்னுடைய அன்பை வந்து நான் உங்களுக்கு தெரிவிச்சிடணும் அப்படின்றதால தன்னுடைய பார்ட்னர்கிட்ட போயிட்டு நான் வந்து உன்னை விரும்புறேன் அப்படின்றத ரொம்ப அழகா வந்து ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்க. அதனாலேயே இந்த ஒரு ப்ரப்போஸ் டே வந்து இந்த ஏழு நாள்ல ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. உங்களுடைய அன்புக்குரிய உறவுக்கு நீங்களுமே வந்து அழகா வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருப்பீங்க. ப்ரப்போஸ் பண்ணாம இது வரைக்கும் இருக்கவங்க ஏதோ ஒரு வகையில உங்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்திடுங்க. இன்னும் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட நீங்க வந்து ப்ரப்போஸ் பண்ணலன்னா ஏதோ ஒரு வகையில உங்க மீது வந்து அன்பு இருக்கு அப்படின்றத அவங்களுக்கு தெரியப்படுத்திடுங்க. eyetamil டிவியின் காதல் டாட் காம் நிகழ்ச்சியோட இணைந்திருக்கின்றோம். ரோஸ் கொடுத்தாச்சு, ப்ரப்போஸ் பண்ணியாச்சு, அடுத்ததா என்ன ஒரு இனிப்போட ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து சாக்லேட் கொடுத்தா ஓகே சொல்லிடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. சாக்லேட் ரொம்ப முக்கியம். ஏன்னா சாக்லேட் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதனால இந்த வேலண்டைன்ஸ் டேல அந்த ஏழு நாட்கள்ல வந்து சாக்லேட் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. சாக்லேட்காகவே ஒரு டே இருக்கணுங்கிறதுக்காக பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வந்து இந்த சாக்லேட் டே வந்து கொண்டாடப்படுது. உங்களுடைய பார்ட்னருக்கு வந்து இந்த ஒரு இனிப்பு மூலமா வந்து உங்களுடைய அன்பையுமே வந்து இன்னும் பரிசளிக்கலாம். இந்த சாக்லேட் வந்து ஒரு சுவைக்காக மட்டும் இல்லாம ஒரு மனநிலையை உயர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நம்ம சாக்லேட் சாப்பிடும் போதே வந்து மெய் மறந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். அந்த வகையில இந்த சாக்லேட்டை வந்து உங்களுடைய அன்புக்குரிய உறவுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் சந்தோஷமா இருப்பாங்க. நிறைய பேர் தங்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்களுக்கு மட்டும் அதிக அளவுல வந்து சாக்லேட் கொடுப்பாங்க. எப்போதுமே சரி, இந்த சாக்லேட்டை வந்து முதலாவதா உங்களுக்கு பரிசளிக்கிறாங்க அப்படின்னாலே உங்க மீது மட்டும்தான் ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழு நாட்கள்ல இந்த சாக்லேட் டே வந்து ரொம்ப இனிப்போடையும் சந்தோஷமாவும் எப்போதுமே நம்ம வாழ்க்கை வந்து இனிப்போடையே இருக்கணும், சந்தோஷமா நம்ம ரெண்டு பேருமே இருக்கணுங்கிறத உணர்த்தும் வகையில வந்து இந்த சாக்லேட் டே வந்து கொண்டாடப்படுது. eyetamil டிவியின் காதல் டாட் காம் நிகழ்ச்சியோட இணைந்திருக்கின்றோம். பிப்ரவரி பத்து இது என்ன டே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு பிப்ரவரி பத்து டெடி டே வந்து கொண்டாடப்படுது. டெடி பியர் வந்து பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஆனாலுமே கூட இந்த டெடி இருக்கப்ப மட்டும்தான் நமக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க பக்கத்துல இருக்காங்க, எப்போதுமே இருப்பாங்க. ஆனா அது உண்மையாலுமே பேசுதா இல்லையா அப்படின்றலாம் தெரியாது. ஆனா அது நம்ம அதுக்கும் நமக்கும் வந்து ஒரு கனெக்ட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இந்த டெடி பியர் இருக்கும். அந்த வகையில இந்த டெடி பியர்ஸை பரிசளிக்கிற ஒரு நாளா வந்து டெடி டே வந்து கொண்டாடப்படுது பிப்ரவரி பத்தாம் தேதி. டெடி வந்து எப்போதுமே வந்து ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடா, அது மட்டும் இல்லாம இந்த டெடி பியர்ஸ் வந்து தோழமை, அரவணைப்பு இதன் மூலமா வந்து இதை வந்து சொல்ற கூடிய ஒரு விஷயமா இருக்கு. டெடி பியர்ஸ் வந்து எப்போதுமே வந்து நம்மளோடு நெருக்கமா இருக்கக்கூடியதுல ஒன்னா இருக்கு. அந்த வகையில உங்களுடைய பார்ட்னர்ஸ்க்கு வந்து நீங்க இந்த டெடி பியர்ஸை பரிசளிக்கிறப்ப எப்போதுமே உனக்கு ஆறுதலா, உனக்கு ஒரு சப்போர்ட்டிவா நான் இருப்பேன், எந்த ஒரு விஷயம்னாலும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், யாரு உன்னோட இருக்காங்களோ இல்லையோ நான் உன்னோட இருப்பேங்கிறத குறிக்கிறதுக்காக இந்த டெடியை வந்து நம்ம வந்து பரிசளிக்கிறோம். இதனால எல்லோராலையுமே வந்து இந்த டெடி வந்து ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய அன்புக்குரிய உறவுக்கு நீங்களுமே இந்த டெடியை வந்து பரிசளிக்கலாம். eyetamil டிவியின் காதல் டாட் காம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். பிப்ரவரி பதினோராம் தேதி ப்ராமிஸ் டே வந்து கொண்டாடப்படுது. ப்ராமிஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நேசிக்கிற உற ஒரு உறவு, நம்ம வந்து எத்தனையோ உறவுகள் நம்மளோடு வந்து பிறந்ததுல இருந்து நம்ம கூடவே வருவாங்க. ஆனா ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை வந்து கொடுத்திருப்போம். அவங்க ரொம்ப ஸ்பெஷலா இருப்பாங்க. எப்போதுமே நம்ம நம்முடைய நம்முடைய பிளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே அது அவங்ககிட்ட தான் தெரியும். நம்ம எந்த ஒரு கவலையான ஒரு விஷயத்த சொன்னாலுமே கூட சிரிக்காம கேட்கக்கூடிய ஒரு உறவா அவங்க தான் இருக்கணும் அப்படின்றத நாம விரும்புவோம். அந்த அளவுக்கான ஒருத்தவங்க வந்து எப்போதுமே நம்மளோட இருந்தா எப்படி இருக்கும், நாமளும் அவங்களுக்கு அப்படி இருக்கணும்னு நினைக்கிற ஒரு நாளா இந்த ப்ராமிஸ் டே வந்து இருக்கு. உலகத்துல எத்தனையோ காதலர்கள் வந்து காதலை கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. எல்லோருமே வந்து உண்மையாவும் இருக்கணும், இறுதி வரைக்கும் ஒன்றாவே இருக்கணும், எப்போதுமே உனக்கு நான் எனக்கு நீ அப்படின்றத வந்து பறைசாற்ற முகமா இந்த ப்ராமிஸ் டே வந்து கொண்டாடப்படுது. உண்மையாலுமே இந்த காதல்ல வந்து நம்பிக்கை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஒருத்தரை ஒருத்தவங்க வந்து விட்டு கொடுக்காம என்ன பிரச்சனைனாலும் சரி உனக்காக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ற உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப வரம் தான். அந்த வகையில உங்களுக்காக இந்த பிப்ரவரி பதினோராம் தேதி நான் உன்னோட எப்போதுமே இருப்பேன், உனக்காக நான் இருப்பேன், எந்த ஒரு பிரச்சனையில யார் இல்லைனாலும் சரி இருக்கா இருந்தாலும் சரி நான் உன்னோட பயணிச்சுட்டே இருப்பேன், உன்னுடைய துக்கம் சந்தோஷத்துல நான் ஒரு பாட்டா இருப்பேன்னு சொல்லி அவங்களுக்கு நீங்க ப்ரொமிஸ் பண்ற ஒரு டேயா இந்த ப்ரொமிஸ் டே இருக்கு. நிச்சயமில்லா இந்த உலகத்துல வந்து இந்த காதல்ங்கிற ஒரு உணர்வு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்கு. உங்களுடைய அன்புக்குரிய உறவுக்கு நீங்க எப்படி வந்து யோசிக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்த வந்து அவங்களோட வந்து பரிமாறிக்கொள்ளுங்க. ப்ரொமிஸ் டேல வந்து அவங்களோட எப்போதுமே இருப்பேன் அப்படின்ற ஒரு மனநிலையை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கையோடு உங்களுடைய பார்ட்னரோட இருங்க. eyetamil டிவியின் காதல் டாட் காம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அக்டே கொண்டாடப்படுது. நாம வெறுமனே வந்து சொல்லா சொல்லிட்டே இருப்போம், நான் உன்னை விரும்புறேன், நீ தான் எனக்கு எல்லாமே, உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு வெறுமனே வாய் வார்த்தையால வந்து சொல்லிட்டு இருப்போம். அதற்கு ஒரு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளா இந்த ஒரு அக்டே வந்து இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய பார்ட்னர் கிட்ட நான் வந்து நீ மட்டும்தான் எனக்கு எல்லாமே, உன்னை தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்றத ஒரு அக்கின் வெளிப்பாடா வந்து நீங்க வந்து எனக்கு எப்போதுமே நீ தான், உன்னை தவிர எனக்கு ஒண்ணுமே இல்லை தான் எல்லாமே அப்படின்னு யோசிச்சு அவங்களுக்காகவே வாழ்ற அந்த நேரத்துல இந்த ஒரு அன்பின் வெளிப்பாடா வந்து இந்த அக் வந்து இருக்கு. அதனாலேயே வந்து அதற்காக நம்ம ஒரு நாள் இருக்கணுமே, அதற்காக ஒரு நாள் நம்ம கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஏழு நாட்கள்ல வந்து இந்த அக்டே வந்து உண்மையாலுமே அன்புக்குரிய உறவுகளோடு மட்டுமே கொண்டாடப்படுற ஒரு நாளா இருக்கு. அக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த காதல்ல ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கு. ஏன்னா நாம ஏதோ ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் சோர்ந்து கொஞ்சம் டல்லா இருக்கும்போது இந்த அன்புக்குரிய ஒரு உறவுகிட்ட மட்டுமே தான் நம்ம தலை சாய்ந்து நம்முடைய சுக துக்கங்களை வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடியதா இருக்கு. அந்த வகையில இந்த அக் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. eyetamil டிவியின் காதல் டாட் காம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி இந்த ஏழு நாட்கள்ல ஏழாவது நாளா இருக்கு. இந்த டே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேன்னு சொல்லலாம். கிஸ் டே. கிஸ் டே வந்து கொண்டாடப்படுது. அன்புடைய ஒரு உச்சக்கட்ட வெளிப்பாடுன்னு சொல்லலாம் இந்த முத்தம் கொடுக்கிறது. பொதுவா முத்தம் வந்து காமத்தை சேர்ந்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, ஏன்னா இந்த அன்புக்குரிய ஒரு ஒருத்தர் மட்டுமே வந்து நாம விரும்புற ஒரு பர்சன்ட்ட மட்டும் இந்த முத்தத்தை நம்ம பெறுவது வந்து ஒரு அலாதியான இன்பம் அப்படின்னு சொல்லலாம். கன்னத்துல ஒரு மென்மையான முத்தமும் சரி, அல்லது ஒரு கையில ஒரு மென்மையான முத்தமும் சரி, நமக்கு பிடிச்ச அந்த ஒரு பர்சன் தரும்போது இன்னும் ஸ்பெஷலா இருக்கும். அதை வந்து இன்னும் சிறப்பிக்கிற வகையில இந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி கிஸ் டே வந்து கொண்டாடப்படுது. எப்போதுமே இந்த ஒரு முத்தத்தை அந்த அன்புக்குரிய உறவுக்கு மட்டுமே நான் கொடுத்துட்டு இருப்பேன், இதை இவங்க கிட்ட இருந்து மட்டுமே பெறுவேன் அப்படின்ற ஒரு விதமா வந்து இந்த கிஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த அன்புக்குரிய ஒருத்தவங்ககிட்ட வந்து மட்டுமே வர்ற அந்த ஆறுதலும் சரி, அந்த முத்தங்களும் சரி, ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். முத்தம் ஒரு தூய அன்பின் வெளிப்பாடா இருக்கு. இந்த அன்பை வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்காகவே அன்புக்குரிய உறவுகள்கிட்ட மட்டுமே இந்த கிஸ் டே வந்து கொண்டாடப்படுது. இறுதியாக இந்த ஏழு நாட்கள், அதாவது ரோஸ் டேல ஆரம்பிச்சு கிஸ் டே வரைக்கும் வந்து நிறைய செலிப்ரேட் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ உச்ச கட்டத்துக்கு நம்ம பிப்ரவரி பதினான்காம் தேதி Valentines Day அப்படியே உலகத்துல எல்லா காதலர்களும் ஒரு அது ஒரு தலை காதலா இருக்கலாம், இருதலை காதலா இருக்கலாம், எல்லா காதலர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு நாள் இந்த காதலர் தினம். காதலர் தினத்துல வந்து தன்னுடைய அன்புக்குரிய உறவுகளுக்கு வந்து நம்ம அன்பை வந்து இன்னும் ஆழமா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளா இருக்கு. எங்க பார்த்தாலும் காதல் ஜோடிகளா இருப்பாங்க, எந்த பாடல் கேட்டாலும் காதல் பாடலா இருக்கும். இப்படி காதலை வந்து முழுக்க முழுக்க காதல் தான் அப்படின்னு உணர்த்தக்கூடிய ஒரு நாளா இந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி காதல் தினம் வந்து கொண்டாடப்படுது. உண்மையாலுமே ஒரு அன்பு கொண்ட பெண்ணிடம் காதல் கொள்ளும் போது ஒரு ஆண்மகன் இன்னும் மனிதனா வந்து உணரக்கூடியவனா இருப்பான். அதே மாதிரி ஒரு பெண்ணை தன்னுடைய தாய்க்கு நிகரா எப்போதுமே எந்த இடத்துலயுமே அவளை விட்டு கொடுக்காம அவளுக்கான மரியாதையும் அவளை அவளா பார்க்கக்கூடிய ஒரு ஆண்மகன், இவங்க எல்லாமே இப்படியான ஒரு உறவுகள் வந்து அஹ் சந்திக்கும் பொழுது வந்து அந்த காதல் வந்து இன்னும் அழகா இருக்கும். நிறைய காதல்கள் வந்து தோல்வியிலையும் போய் முடியும். அந்த தோல்வியை வந்து ஏற்றுக்கொள்றதா ஏற்றுக்கொள்ளலையா அப்படின்றத தாண்டி வந்து இந்த ஒரு அற்புதமான ஒரு தருணத்தை உன்னோடு நான் வாழ்ந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச காலமாவது வந்து உன்னோட அந்த பயணத்துல நானும் இருந்திருக்கேன் அப்படின்ற ஒரு ஒரு திருப்தியா ஒரு சில காதல்கள் வந்து கொடுக்கும் இல்லையா? அந்த வகையில இந்த காதலர் தினத்துல உங்களுடைய அன்புக்குரிய உறவை எப்போதுமே விட்டு கொடுக்காம அதிக அளவு அன்பு செலுத்திட்டு உங்களுடைய அன்புக்குரிய உறவோட சின்ன சின்ன சண்டை போட்டாலும் நிறைய கோபங்கள் உள்ள இடங்கள்ல தான் வந்து அதிக அளவு அன்புமே இருக்குன்னு சொல்லலாம். பொதுவா தங்களுடைய அன்பையுமே வந்து கோபமா வெளிப்படுத்தக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. கோபத்தையும் வந்து பிடிச்ச நபர்கிட்ட தானே காட்டலாம். அந்த மாதிரி இந்த அன்புக்குரிய ஒரு உறவு கிட்ட வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து ஆழமா அவங்கள நேசிக்கிறீங்களோ அதே அளவுக்கு அவங்களும் உங்களுடைய நேசிக்கிற ஒரு நபராகவும் இருவருமே வந்து எந்த ஒரு துக்கம் சந்தோஷமா இருந்தாலும் கூடவே நாங்க ரெண்டு பேரும் இருப்போம், ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இந்த காதல் பயணத்தை வந்து அழகா வந்து நகர்த்திட்டு போகலாம். அது மட்டும் இல்லாம இந்த காதல் அப்படின்றது வந்து முதல்ல ஒரு மனுஷனை அழிக்குது, பிறகு மனிதனை மனிதனாக்குது, பிறகு மனிதனை மகிழ்ச்சியாக்குது, அடுத்ததா மனிதனை மனிதனாக்குது, இறுதியா மனிதனை காதல் வந்து தனிமையடைய செய்து எல்லோருக்குமே உலகத்துல காதலர் தினத்தை தனிமையாகவும் இருவராகவும் கொண்டாடி கொண்டிருக்க அனைத்து உண்மையா காதலிக்கும் காதலர்களுக்கு இனிமையான காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.